ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 2022ஆம் ஆண்டு நடந்த Madras high court exam அதோட மேத்ஸ் கொஷின், கொஷின் நம்பர் 142, -15 into -12 is equal to, அதாவது -15 பெருக்கல் -12க்கு சமமானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ரெண்டுத்தையுமே டைரெக்டாக மல்டிப்ளை பண்ணணும். இது என்ன விஷயம்னா இந்த சிம்பிள்ஸ் தான், சரிங்களா? சைனு மைனஸ் இன்ட்டு மைனஸ் எவ்வளோனாது, மைனஸ் இன்ட்டு மைனஸ்னா ப்ளஸ், ஆன்சர் வந்து ப்ளஸில் வரும், அவ்வளோதான். இதை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டா போதும். அப்போ என்ன பண்ணலாம்னா இந்த 15ஐயும் 12ஐயும் நம்ம என்ன பண்ணணும், மல்டிப்ளை பண்ணணும். ஓகேங்களா? 15ஐயும் 12ஐயும் நம்ம பெருக்குனா வர ஆன்சர் தான் அதுக்கான ஆன்சர். ஸோ ஃபஸ்ட்டு வந்து 2 15ஆல் பெருக்குனா நமக்கு என்ன வரும், 30 வரும். அப்போ ஓர் 15 15 அடுத்தது. ஓகேங்களா? அப்போ ஆன்சர் என்னது, 0 8 1, அதாவது 180 தான் அதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? முக்கியமான விஷயம் என்னன்னா அந்த சைன் தான். இதுக்கு ப்ளஸில் வருமா வேல்யூ, இல்லை மைனஸில் வருமா? ப்ளஸில் வரும். ஏன்னா மைனஸ் இன்ட்டு மைனஸ், மைனஸ் 15 இன்ட்டு மைனஸ் 12 கொடுத்துருக்காங்க. அப்போ மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு. ஓகேங்களா? அப்போ ப்ளஸ் 180 எங்கே இருக்குது? ஸோ இந்த ஆப்ஷன் சி தான் ஆன்சர். ஓகேங்களா? இதுதான் கரெக்டான ஆன்சர். ப்ளஸில் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் கரெக்டான ஆன்சர். சரிங்களா? ஸோ அந்த சைன் மட்டும் தெளிவாக பார்த்துக்குங்க. இந்த சைனு சென்டரில் என்ன கொடுத்துருக்காங்க, சரிங்களா? மல்டிப்ளிகேஷனா இல்லை டிவைடா, அதை வந்து தெளிவாக பார்த்துக்கணும். இந்த பேசிக் ரூல் தெரியணும். ஓகேங்களா? mathematics ஓட பேசிக்ஸ் ரூல் கரெக்டாக தெரிஞ்சு இந்த சைனை வந்து கரெக்டாக மாற்றாமல் போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு இது ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப சிம்பிளான கணக்கு தான். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் ப்ராப்ளத்தை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? Thank you.